திரு சேலம் தரணிதரன், தொடர்ச்சியாக திமுக ஒரு குற்றச்சாட்டை பாஜக மீது முன்வைத்துக் கொண்டே இருக்கும். வெறுப்பு அரசியலை பரப்புகிறார்கள், விதைக்கிறார்கள் பாஜக. தொடர்ச்சியாக பல்வேறு பொதுக்கூட்ட மேடைகளாக இருக்கட்டும், அமர்வுகளாக இருக்கட்டும், பாஜக அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திமுக மீது பிரதமர் நரேந்திர மோடி அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
சார், பிரதமர் மோடி தான் வந்து சொல்கிறது வந்து தண்ணியில் எழுதி வைக்கிற மாதிரி, சரிங்களா? ஊழலை பற்றி பேசினார் அவர். போபாலில் இருக்கும்போது என்ன சொன்னார்? அஜித் பவார் வந்து 40,000 கோடி ஊழல் பண்ணார் அப்படின்னு. அந்த அவர் சொன்ன குரல் வந்து காற்றுல ஓயறதுக்குள்ள அஜித் பவாரை பாஜகவோட சேர்த்து அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியும் நிதியமைச்சர் பதவியும் கொடுத்தாங்க. அதுதான் பாஜக. ஊழலை ஒழிப்போன்னு சொல்லி வாயில மட்டும் சொல்லிகிட்டே இருந்துட்டு ஊழலுக்காகவே ஒரு சட்டம். எப்படி ஊழல் வந்து சட்டவிரோதம், ஆனால் ஊழலே வந்து சட்டத்துக்குள்ளார கொண்டு வந்துட்டா அதுக்காக தேர்தல் பத்திரம்னு ஒரு சட்டத்தை போட்டு அது சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க மண்டையில் கொட்டி அதுவும் எல்லா டோனர்ஸோட பேரையும் வழியில் விடுங்கன்னு இன்னைக்கு விட்டதுக்கப்புறம் தான் தெரியுது யார் யாரெல்லாம் இடி ரைடு எங்கே யார் யாருக்கெல்லாம் போயிருக்கோ ஒரு வாரத்தில் அவெல்லாம் தேர்தல் பத்திரம் பாஜக காசு கொடுத்துருக்கான். எப்பப்பெல்லாம் டெண்டர், பெரிய டெண்டர் 14,000 கோடிக்கு ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துக்கு. அது டெண்டர் கொடுக்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க 140 கோடி பாஜக கொடுத்துருக்காங்க. ஓவராலாக அந்த கம்பெனி 1000 கோடி பாஜக கொடுத்துருக்கு. ஸோ இந்த அளவுக்கு
தேர்தல் பத்திர நன்கொடை காங்கிரசும் பெற்றிருக்கு, திமுகவும் பெற்றிருக்கு.
அதுல தான் நம்ம மோடியோட சூழ்ச்சி இருக்கு. என்ன தெரியுமா சொல்றாரு? தேர்தல் பத்திரம் எல்லா கட்சிகளுக்கும் எவ்வளோ வந்திருக்கோ அதோட 5 மடங்கு பாஜக வந்திருக்கு. பாயிண்ட் 1. ரெண்டாவது அது எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா, தேர்தல் பத்திரங்கிறது வந்து 2000 ரூபாய், 10,000 ரூபாய், 10 லட்ச ரூபாய், 1 கோடி ரூபாய் டினோமினேஷன் கிடைக்கும். ஸோ எந்த டினோமினேஷன் வாங்கி நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். ஆனால் பாஜக போன எல்லா தேர்தல் பத்திரமே 1 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்க தேர்தல் பத்திரம். அது இல்லாமல் தேர்தல் பத்திரம் ஒரு கட்சிக்கு யாராச்சும் ஒரு நபர் வாங்கி அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சி அது வேணான்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? நான் எப்படி என்ன ஆகணும்? வாங்கின நபருக்கு அந்த காசு திருப்பி போகணும். ஆனால் நம்ம மோடி அதில் என்ன கேடித்தனம் பண்ணியிருக்காருன்னா, அந்த காசு வந்து 15 நாள் நீங்கள் என்கேஷ் பண்ணலினா பிஎம் கேருக்கு போயிருமா? எப்படி பிஎம் கேர்? பிஎம் கேர்னா என்ன? அது மோடி ஃபண்டு தான், அது வந்து அரசாங்க ஃபண்டு கிடையாது. ஏன்னா அது ஆர்டிஐலையும் வரல, எதுலையும் வரல, அவங்க எப்படினாலும் செலவு பண்ணிக்கலாம். பிஎம் கேர் ஃபண்டு வந்து பாஜக கட்சி அரசியலுக்காக செலவு பண்ணலன்னு நம்மளால சொல்ல முடியுமா? கேரண்டியா சொல்ல முடியாது. ஏன்னா ஆர்டிஐக்குள்ள அது உள்ளார வராது. அந்த காசு எப்படி வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது
நாட்டின் அவசர தேவைக்காக நலன் கருதி அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு.
ஏங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தால் அது ஆர்டிஐக்குள்ள கொண்டு வரணுங்க. நாட்டு நலன் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க எங்களுக்கு மக்களுக்கு தெரியணும்ல, எங்களுக்கு நாங்கள் தானே காசு கொடுத்துருக்கோம். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நீங்கள் பாருங்கள், தேர்தல் பத்திரம் ஒரு கட்சி என்கேஷ் பண்ணலன்னா அது பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்குள்ளார போயிருக்கிறது என்ன அது அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? அது திருப்பி மோதிக்கே வருதுன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இந்த தேர்தல் பத்திரம் வச்சு என்ன பண்ணுறாங்க? எம்எல்ஏ விலைக்கு வாங்குறாங்க, எம்பிக்களை விலைக்கு வாங்குறாங்க, ஆட்சியை கவுத்துறாங்க. மகாராஷ்டிராவில் பார்த்தோம், கர்நாடகாவில் பார்த்தோம், மத்திய பிரதேசத்தில் பார்த்தோம், ஒவ்வொரு மாநிலமாக பார்த்துட்டு இருக்கோம். மக்களுக்கு விரோதமான சட்டத்தை போடுறாங்க, மக்கள் வாக்களிக்கிறதுல எம்எல்ஏ விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வராங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் மோடி சொல்கிறதுக்கும் செய்யறதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அவரை பொறுத்த என்ன நினைக்கிறேன்னா, பொய் சொன்னாலும் பொய்யை வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு அந்த உண்மையாக இருக்கணும். அதெல்லாம் இங்கே நடக்காது.
இல்லை, நான் தலைப்பை விட்டு இன்னும் உங்களுக்கு குறிப்பாகவே சொல்கிறேன்.
சரிங்களா? ஒரு சில இந்தியாவில் நடக்கலாம்.
இன்றைய பிரதமருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா பழமையான கலாச்சாரம், தமிழ் நாட்டுடைய பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாம் வந்து இவங்க மறைக்க பார்க்குறாங்க, அழிக்க பார்க்குறாங்க. ராமர் கோயில் திறப்பு வந்து தொலைக்காட்சிக்குள்ளே பார்க்க விடாமல், தொலைக்காட்சியில் கூட பார்க்க விடாமல் தடையை ஏற்படுத்துது இந்த அரசு, அவ்வளவு வெறுப்பாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்.
சார் ஒரு விஷயம் சொல்லட்டுங்க, ரெண்டு விஷயம். உத்தரப்பிரதேசில் இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி RSS ஓட ஒரு அஃபிலியேட் ஏஜென்சியை வந்து கோவிலில் ஒழுங்காக பராமரிக்கலை, தமிழ்நாட்டில் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், குஜராத்தில் கோவில் நிலத்தை என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, எடுத்துகிட்டு போய் குஜராத்தில் இப்போ கிட்டத்தட்ட 20 வருஷமாக பாஜக தான் ஆட்சியில் இருக்குது. கோவில் நிலத்தை என்ன பண்ணியிருக்காங்க, 200 2000 3000 கோடிக்கு மதிப்பிலான கோவில் நிலத்தை கட்டுமான நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டது யார் சொல்லுங்கள்? விஸ்வ இந்து பரிஷத். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறோம், கோவில் பூஜாரிகளுக்கு பென்ஷன் கொடுக்குறோம். முதல் முதல்ல பென்ஷன் கொண்டு வந்தது எது? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 96ல். அந்த பென்ஷனை உயர்த்தது யார்? இப்போ நம்ம தலைவர் ஆட்சியில். அதுக்கப்புறம் நம்ம தலைவர் ஆட்சி வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்தில் என்ன ஆயிருக்கு, நான் 5000 கோடி கோயில் நிலத்தை மீட்டிருக்கோம். தலைவர் சொல்கிறதான், நாங்கள் எல்லா மதத்தையும் மதிக்கிறவங்க, ஆனால் மதத்துக்கு வந்து அரசியலில் இடம் கிடையாது. மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. மதத்துக்கு எந்தெந்த தேவை, எந்த மதம்னாலும் இருக்கட்டும். இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி, சரிங்களா? எல்லா மதத்துக்கும் ஈக்குவலான ரைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த கட்டுப்பாட்டில் எல்லா ரிலீஜனுக்கும் இந்த அரசு என்ன செய்யணுமோ செய்வோம். ஆனால் அதை வச்சு நாங்கள் ஓட்டு கேட்க மாட்டோம். எதனாலனா நாங்கள் என்ன மக்களுக்காக செஞ்சுருக்கோம், மகளிருக்கு என்ன செஞ்சுருக்கோம், பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், விட்டு போன மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி கொடுத்துருக்கோம், மருத்துவம் எப்படி கொடுத்துருக்கோம், படிப்பு கொடுத்துருக்கோம், அதை வச்சு தான் நாங்கள் ஓட்டு கேட்போம். அதுதான் சொல்கிறாரு தலைவர். திருப்பி திருப்பி சொல்கிறது, there is no place for spirituality in politics. நீங்கள் வளர்ந்த நாடு கூட போங்க சார், அங்கே கூட வந்து யாருமே வந்து இந்த ரிலீஜனுக்கு ஒரு பெரிய இடம் கிடையாது. ஆனால் மோடி அரசாங்கம் எப்படின்னா, அந்த காலத்தில் 30கள்லையும் 40கள்லையும் ஜெர்மனியில் எப்படி ஒருத்தர் அரசியல் செஞ்சாரோ அதே மாதிரி செய்கிறாங்க. ஒரு மெஜாரிட்டி மெஜால
பிரதமருடைய இன்னும் பேச்சில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டினுடைய அடையாளம், பண்பாட்டை காப்பதற்கு
சொல்லி முடிச்சிடறேன். அதான் மெஜாரிட்டி மக்கள், அதை சொல்லி முடிச்சேன். மெஜாரிட்டி மக்களை ஒரு மைனாரிட்டிக்கு அகைன்ஸ்டாக கொண்டு போய் ஒரு மத கலவரத்தை உருவாக்கி அதை வச்சு ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. மக்களுக்கு காமிக்கிறதுக்கு மோதிக்கு எதுவுமே கிடையாது. 2 கோடி வேலை உருவாக்குறனாரு. இப்போ இளைஞர்கள் வேலை இல்லா திண்டாட்டம் இந்தியாவில தான் அதிகம். சாரி, உலகத்திலே வந்து இந்தியாவில தான் அதிகம். அதே மாதிரி வந்து விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பாக்குவானாரு. ஆனால் விவசாயிகளோட வருமானம் 10 வருஷத்தில் ஒரு மடங்கு குறைஞ்சிருக்கு. தனிநபர் வருமானம் காங்கிரஸ் காலத்தில் கிட்டத்தட்ட எவ்வளோ 5 மடங்கு உயர்ந்தது. இப்போ 2.5 மடங்கு கூட உயரல, 2.25 மடங்கு கூட உயரல. பங்களாதேஷ் நம்மள தனிநபர் வருமானத்தை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டான். 2014 பங்களாதேஷ் தனிநபர் வருமானம் நமக்கு பாதி தான் இருந்தது. இப்போ ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க தனிநபர் வருமானத்தில். முன்னாடிலாம் வந்து நாம பார்டரை மூடணும்னு சொன்னோம், பங்களாதேஷ்னு வரான். இப்போ அசாம் வெஸ்ட் பெங்காலா இருக்கவங்க, அசாமில் இருக்கவங்க பங்களாதேஷ் நோக்கி போகிறாங்க வேலை இல்லாமல். அந்த அளவுக்கு சூழ்நிலை கொண்டு வந்து இப்போ மதத்தை வச்சு ஓட்டு கேட்கணும்னு பார்க்குறாரு. அவங்களுக்கு ஹிந்து மதத்துலையும் அக்கறை இல்லை, எதுலையும் அக்கறை இல்லை. அவங்களுக்கு கார்ப்பரேட் நண்பர்கள் மட்டும்தான் அக்கறை. மதம் வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் ஓட்டு வாங்குறதுக்கு. எப்பப்பெல்லாம் மத கலவரம் உருவாக்குதோ அப்பப்பெல்லாம் பாஜக சாதகமாக இருக்குது. அந்த மத கலவரத்தை உருவாக்கி குளிர்காயின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஒரு கார் குண்டு வெடிப்பு கூட இங்கே இருக்கிற அண்ணாமலை வந்து தமிழ்நாடு வந்து ஒரு தீவிரவாதிகளோட சொர்க்க பூமியாயிருச்சு அப்படிலாம் போய் சொல்லி அதை ஏதோ பெருசாக வச்சு கலவரம் உருவாக்கணும்னு பார்த்தாரு. அதே மாதிரி தான் வட இந்திய தொழிலாளர்கள் நண்பர்கள் இங்கே சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்காங்க நம்மளோட. ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் பூமி தமிழ்நாடு. ஆனால் அதை நைஜீரியாவில் இருக்க வீடியோ தமிழ்நாட்டில் நடக்கிற கலவரம் மாதிரி காமிச்சு பிஜேபியோட ஐடி செல்லே உத்தரப்பிரதேசம் பீகார்லேயும் பரப்பி இங்கே மத கலவரம் உருவாக்கணும்னு பார்த்தாங்க. அதாவது மத கலவரத்தை உருவாக்கணும்னு துடிக்கிறது பாஜக. நீங்கள் யோசிச்சு பாருங்க, 91 பாஜகவோட பர்சன்டேஜ் ஓட்டு எவ்வளவு? அப்போ ஆரம்பித்த மத கலவரத்தை வச்சு தான் அவங்க ஆட்சிக்கே வராங்க. எப்பப்பெல்லாம் உத்தரப்பிரதேச தேர்தல் வந்து அவங்க மத கலவரம் நடக்குது. கிறிஸ்தோப் ஜெஃப்ரன் பிரெஞ்சு பேராசிரியர் ஒருத்தர் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அவர் நீட்டாக ஆராய்ச்சி பண்ணி டீட்டெயில் கொடுத்துருக்காரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் பாஜக வீக்காக இருக்காங்களோ எப்படி மத கலவரத்தை வச்சு அங்கே கிரவுண்டை கெயின் பண்ணுறாங்கன்னு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற ஆட்சியில் இருக்கும்போது மத கலவரம் ஏதோ வந்திருக்கா?
சரி, இன்னொரு விஷயத்தையும் பிரதமர் குறிப்பிட்டிருக்காரு.
ஏதோ கலவரம் வந்திருக்கா?
தமிழ்நாடு பண்பாடு அடையாளம் என்று காக்கின்ற பொழுது அதை காப்பாற்றுவதற்கு பாஜக முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனால் ஜல்லிக்கட்டு தடை என்கிற வந்த பொழுது திமுகவும் காங்கிரஸும் மௌனமாக தான் இருந்தாங்கன்னு இருக்காரு.
இங்கே வந்து நம்ம சட்டமன்றத்தில் போட்டு மக்கள் போராட்டம் நடந்தனால தான் மோடி எடுத்தார். அவருக்கு தமிழ் பண்பாடு மேலே எதுவுமே கிடையாது. அவருக்கு தமிழ் மேலே அக்கறை இருந்தால் அதுக்கு தமிழுக்கு 10 கோடியும், இது இன்ன வரைக்கும் பேசாத மொழி சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு 300 கோடி ஒதுக்குறாங்க? எதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடத்தில் கூட தமிழ் ஆசிரியர் அப்பாயிண்ட் பண்ணல? வாயில் என்னாலும் பேசலாம், ஆக்ஷனில் என்ன இருக்குது? தமிழ்நாட்டுக்கு ஏன் நீங்கள் காசு ஒதுக்குறது இல்லை? தமிழ் கிளாசிக்கல் இன்ஸ்டியூட் கொடுக்குற காசு குறைஞ்சிட்டு இருக்கு வருஷம் வருஷம், ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய காசு. நீங்கள் வாயில சொல்லலாம், ஆனால் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் தமிழுக்கு 300 கோடி ஒதுக்குங்க, சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குற மாதிரி. கேந்திரிய வித்யாலயில் தமிழ் டீச்சர்ஸை போடுங்க, உத்தரப்பிரதேசத்தில் தமிழை சொல்லிக் கொடுங்க.
பேசலாம், முதல் கட்ட பார்வை தொடர்ந்து பேசலாம். நம்ம முதல் கட்ட பார்வையை எடுத்துக்குவோம். முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கலாம் நம்ம.